அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. மணமகன் தேவை. குரு திருமண தகவல் மையத்தின் இன்றைய மணமகள் பயோடேட்டா. ஜாதி தடையில்லை, மறுமணம். மணமகள் ஜாதி இந்து நாடார். பெயர் பிரதீபா. பிறந்த தேதி 4/6/1989. வயது 35. படிப்பு பிஇ எம்பிஏ. நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 50. தந்தை பிஸ்னஸ், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர்கள் யாருமில்லை. மணமகளுக்கு 100 பவுன் நகை போடுவார்கள். சொந்த பங்களா வீடு மற்றும் காடு, காலி நிலங்கள் உள்ளது. பூர்வீகம் தூத்துக்குடி, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு ஐடி, இன்ஜினியரிங், பிஸ்னஸ் வரன்கள் மட்டும். ஓரளவு வசதியான 37 வயதுக்குள் மணமகன் தேவை. பின் குறிப்பு: ஈரோடு, சேலம், நாமக்கல், கோவை, திருப்பூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.